என்ன சொல்ல போகிறார், என்ன பாதிப்பை உண்டாக்குவார் என்பதுதான் கேள்வி. எப்போ பார்த்தாலும் வந்தால் ப்ரோ, என்ன ப்ரோ, என்ன அங்கிள், இதே பேசி கொண்டு வந்து என்ன செய்ய போகிறோம்? போய் 10 இடத்துல கூட்ட வேண்டிய கூட்டத்தை அவர் ஒரு இடத்துக்கு போனால் சினிமா நடிகருங்கிற முறையில் கூடும். ஆனால் வந்தோம், இவரை பார்த்தோம், கலைந்தோம் என்று வெறும் மனதோடு அந்த மக்கள் கலைகின்ற நிலையில் அது உங்களுக்கு எந்த விதத்திலும் பயன்படாது. மோடியிடமிருந்து அது இந்த நாய் தேங்காயை தானும் தின்னாமல் மற்றவனையும் தின்ன விடாமல் செய்வது போல இந்த நீட் தேர்வை வைத்துக்கொண்டு அவருக்கு தேவையில்லை, அவர் இந்த வேலை செய்வதில்லை, அது ஒழுங்காக முறையாக நாணயமாக நடக்கிறது. அவரும் அடிப்பதில்லை, நம்மளையும் அடிக்க விடாமல் இந்த தேர்வை பிடுங்கி கொண்டு விட்டார்களே என்று அவர் கவலைப்படுகிறார். அதாவது இந்த நாடு எவ்வளவு கேவலமாக இருக்கிறது என்பதற்கு ஒன்று சொல்லுகிறேன். 2002இல் 23 ஆண்டுகளுக்கு முன்பு காட்பாடியில் ரொம்ப சங்கதிகளை உறிஞ்சி விட்டார் என்று சொல்லி இவர் மீது வழக்கு போட்டார்கள். திமுக காலத்தில் திமுக வழக்குகளை திரும்ப பெறுவான், அதிமுக காலத்தில் அதிமுக வழக்கை திரும்ப பெறுவான். எப்படி நீ ஊழல் ஒழிப்பாய்? முட்டாள்கள் இவர்கள் பேசிவிட்டு போக வேண்டியதுதான். இப்படியே சொரணை இல்லாமல் போய்விட்டார்கள் மந்திரிகளெல்லாம்.
Vijay அவர்கள் பிரச்சாரத்தை அறிவிச்சிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் 3 மாவட்டங்கள், 2 மாவட்டங்கள் வந்துட்டு பிரச்சாரத்தில் ஈடுபடுவதா தகவல் வந்திருக்கு. எப்படிங்க பாக்குறீங்க?
என்ன சொல்ல போகிறார், என்ன பாதிப்பை உண்டாக்குவார் என்பதுதான் கேள்வி. எப்போ பார்த்தாலும் வந்தால் ப்ரோ, என்ன ப்ரோ, என்ன அங்கிள், இதே பேசி கொண்டு வந்து என்ன செய்ய போகிறோம்? திமுகவை என்ன அங்கிள் என்று சொல்லி கடந்து போவது, நான் எதிர்ப்பு என்று சொல்வது போதாது. ஏன் எதிர்க்கிறாய், எதற்காக எதிர்க்கிறாய், என்னென்ன கேடு உன்னால் நாட்டுக்கு மோசமான அளவுக்கு எதெல்லாம் ஏற்பட்டிருக்காது, அதையெல்லாம் நீக்குவதற்கு நான் என்ன மாற்று திட்டம் வைத்திருக்கேன்? உனக்கு எந்த மாற்று திட்டமும் சொல்ல தெரியாது. அவனும் நீட் என்பா, நீ நீட் என்பா. நீ என்ன பேச வேண்டும்? நீட்டை கொண்டு வந்ததே நீ தானடா, அப்புறம் எதுக்குடா நீ நீட்டை நீ கொண்டு வந்திருக்காவிட்டால் இதை எதிர்த்து போராட வேண்டிய நிலையே ஏற்பட்டிருக்காதே என்று பேச மாட்டார். நாங்களும் நீட் எதிர்ப்பு தீர்மானம் போடுகிறோம். இந்த மசமசத்த தனம் வரை பெரிதாக உருவாக்காது. இவருக்கு ஆலோசனை சொல்கிறவர்கள் அதை விட மோசம். அந்த ஜான் ஆரோக்கியசாமியாக இருந்தாலும் சரி, இந்த புஸ்ஸி ஆனந்துக்கு கீழ் தான் யார் போனாலும் இருக்க வேண்டும். நீ போனாலும் சரி, இந்த நாட்டிலேயே எவ்வளவு பெரிய அறிவாளி, ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம், ரகுராமன் ரிசர்வ் வங்கியிலே கவர்னராக இருந்தார். அவர் வந்து நம்முடைய vijay கட்சியில் சேர்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், புசிக்கு கீழே தான் இருக்க வேண்டும். இது ஒரு கட்சி.
இல்ல, இந்த பிரச்சாரத்தை கூட பார்த்தீங்கன்னா, அந்த செலக்டிவா அந்த சனிக்கிழமை மட்டும்தான் நான் பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்றத கையில் எடுத்து
சரி, அவர் கூட்டத்தை பெருவாரியாக கூட்ட முடிகிறதுனால, அவர் நம்ம போனாலே கூடியிருங்கிறதுனால பரவாயில்ல, ஒரு நாள் போதும்னு நினைக்கிறார். நீங்கள் 10 இடத்துக்கு போய் 10 இடத்துல கூட்ட வேண்டிய கூட்டத்தை அவர் ஒரு இடத்துக்கு போனால் சினிமா நடிகருங்கிற முறையில் கூடும். ஆனால் வந்தோம், இவரை பார்த்தோம், கலைந்தோம் என்று வெறும் மனதோடு அந்த மக்கள் கலைகின்ற நிலையில் அது உங்களுக்கு எந்த விதத்திலும் பயன்படாது.
அரசியல் ஒரு தாக்கத்தை கொடுக்க மாட்டாருன்னு சொல்லி.
ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அது கருத்துப்பூர்வமாக ஏற்படுத்த வேண்டும். எங்கெங்கே தப்பு நடந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அந்த தப்பை எப்படி நீக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். எதிரியை விமர்சிக்கிற போது தயவு தாட்சணியமெல்லாம் விமர்சிக்க வேண்டும். சும்மா நானும் நீட்டு தீர்மானம் போடுகிறேன், என்ன நீட்டு, என்ன உனக்கு நீட்டை பற்றியே தெரியாது என்று சொல்கிறேன். நீட்டை நீக்கி விடுவோம், நம்முடைய பழைய முறையை கொண்டு வந்து விடுவோம். +2 வழியாக மருத்துவக் கல்லூரிக்கு மாணவர்கள் தேர்வு என்பதை கொண்டு வந்து விடுவோம். 99.90% ஓட்டு எடுத்தவனுக்கு தான் கிடைக்கும். அவன் 8 லட்சம் பேர் தேர்வு எழுதுகிறான். இப்போ 5-6 லட்சம் பேர் நீக்கப்பட்டு நீட் தேர்வுக்கு 1.5 லட்சம் பேர் வருகிறான். 1.5 லட்சம் பேரில் 75,000 பேர் தேர்கிறான். 75,000 பேரில் 10,000 பேருக்கு தான் இடம் இருக்கிறது. இவ்வளவு வடிகட்டி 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 10,000 பேருக்கு தான் இடம் இருக்கிறது. ஸ்டாலினுடைய கவலை என்ன என்றால், +2 படித்தவனெல்லாம் நேரடியாக மருத்துவக் கல்லூரியில் சேரலாம் என்றால் நம்முடைய உண்டியல் பெருக்குமே, நம்முடைய சந்தை விரிவடையுமே, ஒவ்வொரு சீட்டுக்கும் இத்தனை கோடி என்று வாங்கலாமே. இது மோடியிடமிருந்து அது இந்த நாய் தேங்காயை தானும் தின்னாமல் மற்றவனையும் தின்ன விடாமல் செய்வது போல இந்த நீட் தேர்வை வைத்துக்கொண்டு அவருக்கு தேவையில்லை, அவர் இந்த வேலை செய்வதில்லை, அது ஒழுங்காக முறையாக நாணயமாக நடக்கிறது. அவரும் அடிப்பதில்லை, நம்மளையும் அடிக்க விடாமல் இந்த தேர்வை பிடுங்கி கொண்டு விட்டார்களே என்று அவர் கவலைப்படுகிறார். நீ நீட் தேர்வை கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறாயே, இப்பொழுதே வந்துவிட்டால் ஸ்டாலின் ஓராண்டுக்கு பெரிய சந்தையில் அந்த சந்தையில் கல்லா கட்டி விடுவார். ஒன்றும் புரியாமல் எவனோ எழுதி தருவதையே சொல்லிக் கொண்டிருப்பது என்பது உங்களை ஒரு காலம் பாருங்கள், கொஞ்ச காலம் சென்ற பிறகுதான் உங்களுக்கு உங்களுடைய பலவீனம் தெரியும்.
மத்திய அரசு எதிர்த்தாலும் பார்த்தீங்கன்னா இங்க மாநில அரசுல ஊழல் எல்லாம் குறித்ததுன்னா பேசிட்டு தானே இருக்காரு தொடர்ச்சியா திமுகவும்.
இல்லை, கடுமையாக பேச வேண்டியது. நீட் என்று மொத்தமாக இவர் பேசுகிறாரே, நான் சொல்ல இவ்வளவு தூரம் இருக்குது நீட்டில், இவ்வளவு தூரம் இருக்குது. நீ நீட்டினுடைய எண்ணிக்கையை பெருக்குவதில்லை, மருத்துவக் கல்லூரியுடைய எண்ணிக்கையை பெருக்குவதில்லை. மருத்துவக் கல்லூரியில் 75,000 பேர் நீட்டு தேர்வு எழுதிவிட்டு 10,000 பேர் இடம் பெறுகிறார்களே, 60,000 பேர் எவ்வளவு செலவழித்து முட்டி கொண்டு படித்து அவனுக்கு ஏன் இடம் கிடைக்கவில்லை? இங்கே பாருங்க, பெரிய மதிப்பெண் எடுத்தவனுக்கு அரசு கல்லூரியில் இடம் கிடைத்துவிடும், ரொம்ப குறைந்த சம்பளத்தில் படிக்கலாம். அப்புறம் 250 மதிப்பெண்ணெல்லாம் அவன் இடம் வாங்கி விடுவேன், 5 கோடி 2 கோடி 3 கோடி என்று கொடுத்து. இடையிலே இருக்கிறவன் பணம் கொடுக்க முடியாமல் நீட்டிலே தேறியும் வீணாக போவான். இதிலெல்லாம் ஊழல்களை எல்லாம் ஒழுங்குபடுத்த வேண்டும், இதில் உள்ள இயலாமையை போக்க வேண்டும் என்று சொன்னால் நான் சொல்லுகிறேன், இந்த நீட் தேர்வில் படித்தவர்கள், நான் தீர்வு சொல்கிறேன் பாருங்கள். என்னுடைய கட்சி ஒரு ஏதோ கொஞ்சம் பேர் என்னோடு இருக்கிறார்கள், அவ்வளவுதானே தவிர வேற ஒன்று. ஆனால் நான் தீர்வு சொல்கிறேன், உக்ரைனுக்கு அனுப்பு, ருஷ்யாவுக்கு அனுப்பு, சீனாவுக்கு அனுப்பு, இங்கிலாந்துக்கு அனுப்பு, அமெரிக்காவுக்கு அனுப்பு. இந்த நீட்டில் தேர்வு பெற்றுவிட்டு வெளிநாட்டில் படிக்கின்ற மாணவர்கள் வசதியற்றவர்களாக இருந்தாலும் நீ வங்கியில் கடன் கொடுக்க சொல்லி அரசு அதற்கு உத்தரவாதம் செய்து இவர்களையெல்லாம் டாக்டர்களாக ஆக்கி திரும்ப கொண்டு வந்த பிறகு அவன் சம்பாதிக்கின்ற போது இந்த கடனை வங்கிக்கு கட்ட வேண்டும் என்று ஏற்பாடு செய்து அரசாங்கம் பின்புலமாக நின்று அவ்வளவு பேரையும் 60,000 பேர் டாக்டர் ஆகிவிடுவானே வெவ்வேறு இடங்களுக்கு போய். அப்புறம் வீதிக்கு 2 டாக்டர் இருக்கான், போதும் போதும் பள்ளிக்கூடத்தையெல்லாம் மூடு என்று சொல்லுகின்ற அளவுக்கு டாக்டர்கள் வந்து விடுவார்களே. இப்படி தீர்வு சொல்லுவது அலசி பேசு, ஒன்றும் இல்லாமல் நீட்டு வேண்டாம், அவர் இந்தி வேண்டாம், இந்தி வேண்டாம், அவர் சமஸ்கிருதம் வேண்டாம், சமஸ்கிருதம் வேண்டாம். என்ன அரசியல் நடத்துகிறாய்?
சீமான் அவர்களும் இருக்காரு 4 முனைய போட்டியில. 4 முனைய போட்டியா தான் அமைஞ்சிருக்கு இது வரைக்குமே. அதனால சீமான் அவர்கள் பெரிய ஒரு தாக்கம் இல்லாம இருக்கு.
ஒரு தாக்கமும் இருக்காது. அவர் வந்து vijay அவரை உறிஞ்சிடுவார், அவ்வளோதான். ஏன்னா அது ஒரு உணர்வை, சும்மா ஒரு தமிழ் தேசியம் அது இதுன்னு சொல்கிறதே தவிர விளங்கி பேசுகிறது இல்லை. அதாவது திராவிடத்தை தாக்கி பேசுகிறாரு. என்ன தமிழ் பெற்ற மொழிகளையெல்லாம் எந்த பெயரால் அழைப்பது என்று கேட்டால் அவருக்கு தெரியாது. தமிழை தமிழ் என்று சொல்லிவிடுகிறாய். தமிழ் பெற்ற மொழிகள் நான்கைந்து இருக்கின்றன. அவையெல்லாம் எந்த வேரிலிருந்து வந்தவை, எந்த இனத்தின் மூலம் அது? அது திராவிட இனத்தின் மூலம் இந்த மொழி பெற்றெடுத்த பல மொழிகள் அது. அதையெல்லாம் எப்படி குறிப்பது? தமிழ் பேசுகிறதை தமிழ்நாடு என்று குறிப்பாய். கன்னடத்தையும் மலையாளத்தையும் எப்படி குறிப்பாய்? திராவிடம் என்ற சொல்லை தவிர்ப்பதிலே என்ன பொருள் இருக்கிறது? அது வரலாற்று பெயர். எல்லோரும் இணைந்த நாடு தென்னிந்தியா, அது திராவிட நாடு. தமிழ் மட்டும் புழங்குகிற மண் தமிழ்நாடு. இது அந்த காலத்தில் இது அண்ணாதுரை கண்டுபிடித்ததல்ல, இது கால்டுவெல் கண்டறிந்தது. இது என்னமோ அண்ணாதுரை பட்டா போட்டு வாங்கி கொண்டது போல நாம் அண்ணாவினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் ஆகிவிடுவோம் என்று சொல்வது முட்டாள்தனம். வரலாற்று உண்மைகளெல்லாம் எல்லா தலைவர்களும் பேசுவார்கள். இதில் தனி மனிதனுக்கு உரிமை ஒன்றும் கிடையாது. இந்த நாடு எவ்வளவு கேவலமாக இருக்கிறது என்பதற்கு ஒன்று சொல்லுகிறேன். 2002 23 ஆண்டுகளுக்கு முன்பு காட்பாடியில் ரொம்ப சங்கதிகளை உறிஞ்சி விட்டார் என்று சொல்லி இவர் மீது வழக்கு போட்டார்கள். வழக்கு எதிர்கட்சிகளில் நடந்து கொண்டே இருந்தது ஆட்சியில். திமுக ஆட்சி வந்த பிறகு வழக்கம் போல் உழட்டப்பட்டு அந்த வழக்கு ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. இந்த மாதிரி ஒரு நல்ல அடிப்படை உள்ள வழக்குகளெல்லாம் காணாமல் அடிக்கப்படுகின்றன என்று உயர்நீதிமன்ற நீதிபதி இந்த வழக்கை கண்டறிந்து மறுபடியும் இதற்கு உயிரூட்டினார். 23 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது பிடிவாரண்டு வருகிறது. இவர் வரமாட்டேன் என்றால் பிடிவாரண்டு வருகிறது, போய்விடுவார் என்றால் மந்திரியை விலங்கு போட்டு கூட்டிக் கொண்டு போக முடியாது, நீதிமன்ற உத்தரவாக ஆகிவிடும். ஆகவே போவார். மறுபடியும் இன்னொரு 23 ஆண்டுகளுக்கு நடக்கும். துரைமுருகன் இருக்க மாட்டார். ஆகவே நம்முடைய நீதிமுறையால் ஊழலை ஒழிக்கவே முடியாது. நம்முடைய நீதிமுறை ரொம்ப சவசவத்த நீதிமுறை. சில நல்ல நீதி அரசர்கள் வருகிறார்கள் என்பதை தவிர அது நமக்கு கொஞ்சம் அந்த பாலைவனத்தில் நடக்கிற போது கொஞ்சம் நீர் தொண்டைக்கு இதமாக கிடைப்பது போல இருக்கிறதே தவிர மற்றபடி நீதிமன்றங்கள் சவசவத்தவை, அது உணர்வில்லாதவை. சட்டங்கள் திருத்தப்பட வேண்டும். ஒரு அரசியல்வாதியின் மீது குற்றச்சாட்டு வைத்தால் ஓராண்டுக்குள் அது முடிவு வர வேண்டும். அமெரிக்கா போல கிடையாது. 25 ஆண்டுகளுக்கு வழக்கு நடத்தி அவன் ஊற்றி மூடி ஆட்சிக்கு வருகிறான். அவன் ஊற்றி மூடி மறுபடியும் 25 ஆண்டுகளுக்கு வழக்கு நடக்குமா? துரைமுருகன் வழக்கு 23 ஆண்டுகளாகி மறுபடியும் திறக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளோ காலம் நடக்கும்? இதெல்லாம் மாற்றி அமைத்து சிறப்பு நீதிமன்றம் என்று அரசியல்வாதிக்கு வைத்தால் அது போதுமானதாக இல்லையே. சிறப்பு நீதிமன்றம் வை, சிறப்பு உயர் நீதிமன்றம் வை, அரசியல்வாதிகளில் தப்பு செய்கின்றவர்கள், அதிகார வர்க்கத்தில் தப்பு செய்கின்றவர்கள் ஓராண்டுக்குள் உள்ளே போய்விட வேண்டும் என்று இருந்தால் ஒருவனும் தப்பு செய்ய மாட்டான். நீ அதெல்லாம் திருத்த மாட்டாய். திமுக காலத்தில் திமுக வழக்குகளை திரும்ப பெறுவான், அதிமுக காலத்தில் அதிமுக வழக்கை திரும்ப பெறுவான். எப்படி நீ ஊழலை ஒழிப்பாய்? முட்டாள்கள் இவர்கள் பேசிவிட்டு போக வேண்டியதுதான். இப்படியே சொரணை இல்லாமல் போய்விட்டார்கள் மந்திரிகளெல்லாம். துரைமுருகனாக இருக்கட்டும், ஏவா வேலுவாக இருக்கட்டும், சேகர் பாபுவாக இருக்கட்டும், அல்லது பொன்முடியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சொரணை இல்லாமல் போய்விட்டார்கள்.
தூய்மை பணியாளர்கள் வந்துட்டு மீண்டும் வந்துட்டு அமைதியான முறையில போராட்டம் நடத்தினா கூட அவங்களை கைது நடவடிக்கைன்றது தொடர்ச்சியாக இருக்கு. அவங்களுக்கு ஒரு தீர்வே எட்டப்படாம.
அது ரொம்ப அநியாயம் செய்கிறார்கள். அதனால் ஒரு அவன் வேலையை நிரந்தரப்படுத்த சொல்லி கேட்கிறான். அது நியாயமான கோரிக்கை தானே. அதில் என்ன பெரிய ஒன்றும் செய்ய மாட்டார். எந்த தொழிலாளர்களுக்கும் உள்ள அரசு இல்லை இது. தேர்தல் வருகிற போது தெரியும், வாத்தியார்கள் ஓட்டு போட மாட்டார்கள், அரசு ஊழியர்கள் ஓட்டு போட மாட்டார்கள், தூய்மை பணியாளர்கள் ஓட்டு போட மாட்டார்கள், யாரும் போட மாட்டார்கள். உனக்கு எழுதி வைத்த ஓட்டு முஸ்லீம்களினுடைய ஓட்டு தான். அவர்கள் மட்டும் modi இருக்கிற வரையிலும் உனக்கு போடுவார். அது ஒரு மூட நம்பிக்கை, அவ்வளவுதானே தவிர உன்னால் ஒரு பயனும் இல்லை. சுரண்டுகிற போது முஸ்லீமையும் சேர்த்து தான் நீ சுரண்டுகிறாய் என்றாலும் கூட அவர்களுக்கு modi எதிர்ப்பிலே உனக்கு ஓட்டு போட்டு கொண்டிருப்பார்கள், அவ்வளவுதானே தவிர அது மட்டும்தான் உனக்கு நிலையான வாக்குரிமை.